Bonjour, இன்னைக்கு fifteenth July two thousand twenty four, quinze juillet deux mille vingt-quatre, lundi, லந்தின்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமை, லியூனார் சேர்ந்தது. ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட் நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல மதர் சொன்னது படிக்கிறோம். பிளியூ, இந்த சில பேர் அது பிளியூஸ்னு படிப்பாங்க. அது பொதுவாக நெகட்டிவ் அந்த மாதிரி பிளியூ, இது வந்து பாசிட்டிவா இருக்கலாம், பிளியூஸ் சொல்லலாம். Plus vous vous rapprochez du divin, plus vous vivez sous, sous un déluge de preuves indiscutables de sa grâce sans mesure. quinze août mille neuf cent cinquante-cinq. Plus vous vous rapprochez அப்படிங்கும்போது இந்த இடத்துல அப்ரோச்சுங்கிற வார்த்தையை சொல்லலாம். ஆனா இங்கிலீஷ்ல அவங்க எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணலாம்னா, the closer you come to the divine, when you approach the divine and become your closer அப்படின்னா, the more you live under a shower of overwhelming evidence of his immeasurable grace. இது இங்கிலீஷோட இது. நான் வேர்ட் பை வேர்டா சொன்னேன். ப்ளூனா எப்பவுமே அது இங்கிலீஷ்ல ஞாபகம் வச்சு, அந்த பிளஸ்ங்கிற இங்கிலீஷ் வார்த்தை பிளஸ்ங்கும் போது இப்படி இருக்கும், கூ- அதிகம் அப்படிங்கிற பொருள்ல வருது இல்லையா, இந்த சைன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப மோர்ங்கிற அர்த்தத்துல வரும். Plus vous vous rapprochez du divin, அந்த இறைவனை நீ மிகவும் நெருங்கி நெருங்கி சென்றால், plus vous vivez sous sous un déluge. Sous un déluge வந்து எஸ் வந்து போய் லியஸ் வரும். அது வந்து vous vivez, வர நீங்கள், வூனா நீங்கள், விவேனா வாழ்வீர்கள் அப்படிம்பாங்க. எதுல? சூனா அண்டர், அண்டர் டெல்யூஜ், டெல்யூனா வெள்ளம், வெள்ள பிரவாகம் சொல்றோம் இல்லையா. த ப்ரவ், ப்ரவ்னா ப்ரூஃபுக்கு வந்து பிரெஞ்சுல ப்ரவ், ப்ரவ் அன்டிஸ்பியூட்டபிள். டிஸ்பியூட்டபிள்னா உங்களுக்கு தெரியும், டிஸ்பியூட் பண்ணல, டிஸ் டிஸ்பியூட்னா விவாதித்தல், அண்ட் டிஸ்பியூட்ல அதுல ஒன்றும் விவாதிக்கவே எந்த இதுவும் இல்லை, அதாவது கண்டிப்பா இருக்கு. அதுல பேசுறதுக்கு இந்த உள்ளங்கை நெல்லிக்கனின்னு சொல்லுவாங்கல்ல, இதுல வந்து இது நெல்லிக்கனியா வெண்ணையாங்கிறதுலாம் தேடாது, நெல்லிக்கனி அவ்வளவுதான். த சார் கிராஸ், அதாவது இந்தியஸ்க்கு அத அந்த அருளில எந்த விதமான ஐயமும் நமக்கு இருக்காது. சா மெசியூர்னா அளவில்லாதன்னு அர்த்தம். சானா வித்தவுட், மெசியூர்னா அளவு, அளவுன்னு அர்த்தம். சா மெசியூர் இங்கிலீஷ்லயும் மெஷர்மோ அங்க எம்இஏ எஸ்யூஆர்இ வரும். அந்த ஏ வந்து இங்க மிஸ்ஸிங், ஆனா அதே மீனிங் மறந்துடாங்க. எஸ் வந்து ரெண்டு வவல் நடுவுல இருக்கனால ஜெட் சவுண்ட் மறந்துடாதீங்க. நான் நிறைய பேர் படிக்கும்போது அதை மறந்துடுறீங்க. So indiscutable de sa grâce sans mesure. Date வந்து கேஸ் பதினஞ்சுக்கு வந்து quinze, Q U I N Z E, quinze, quinze août. அந்த ஊத்ல டி வந்து கண்டிப்பா உச்சரிக்கணும். Août mille neuf cent cinquante cinq. அது வரைக்கும் நம்ம cinquante six எல்லாம் பார்த்தோம், காத்திரெல்லாம் பார்த்தோம். cinquante cinq, சாங்க்னா அஞ்சு, ஞாபகம் வச்சுங்க. இப்ப திருப்பி படிக்கிறேன். Plus vous vous rapprochez du divin, Plus vous vous vivez, vous vivez sous un déluge de preuves indiscutables de sa grâce sans mesure. நான் ரெண்டாவது லைன்ல ஊ தேவையில்லாம ரெண்டாவது லைன்ல படிச்சிட்டேன். Plus vous vous rapprochez du divin, plus vous vivez sous un déluge de preuves, preuves indiscutables de sa grâce sans mesure. quinze août mille neuf cent cinquante-cinq. Merci beaucoup à tous.